வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னுடைய அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள், உளமார்ந்த தீபாவளி வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையிலே எல்லா வளமும் பெற்று இன்பமுடன் என்றும் சிறப்புடன் இறையருளாலே வாழ வேண்டும் என்று காஞ்சி மகாமுனிவரை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதத்திலே உங்கள் ராசிக்குள்ளர ஆட்சி உச்சத்தில் இருக்கக்கூடிய புதன் மூன்றாம் தேதி என்று கொஞ்சம் மாறுறார். துலா ராசிக்கு போயிடுறார், ரெண்டாம் இடத்துக்குள்ள போயிடுறார். உங்களை புத்தி தடுமாற்றத்தில் இருந்தீங்க, கொஞ்சம் தேவையில்லாத வேலையெல்லாம் ரொம்ப அலைச்சல் பிரயாணங்கள் நிறைய இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் அதெல்லாம் is out ஆகிடும், கவலைப்படாது. ஆனாலும் குடும்பத்தில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் எல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணின்னு தான் வரீங்க, இருந்தாலும் கண்ட்ரோலில் வரலை. பதினேழாம் தேதி அன்று சூரியன் வந்து துலாத்துக்கு மூவாரார், ஐப்பசி மாதங்கிறனால உங்களுக்கு பன்னெண்டுக்குரியவன் ரெண்டில் வந்து உட்கார்ந்தார். செலவுகள் குடும்பத்தில் நிறைய இருக்கும். என்ன போங்க அப்படின்ற மாதிரி கவலை மனசில் வந்துடும். ஏதோ முன்ன வச்சா பின்ன போகுது, பின்ன வச்சா பின்ன வருது, ஒன்றும் சரியில்லை சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விசனப்படக்கூடிய எக்ஸ்ட்ரா பிட்டு போடக்கூடிய விஷயங்கள், பிரச்சனைக்கு தெளிவான தீர்வு இல்லையே சார் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடியதாக அமைக்கக்கூடியது இந்த சூரியனின் பதினேழாம் தேதி செய்யக்கூடிய இந்த மூமெண்ட். ஆனால் செலஸ்டியல் எப்பவுமே நல்லவர், ஒன்று கஷ்டப்படுத்தினா இன்னும் நல்லது கொடுக்கும். பதினெட்டாம் தேதியே குரு பகவான் இப்போ இருக்க பத்தாம் இடத்துலேருந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துக்கு அதிசாரமாக உச்சத்தில் வந்து உட்காரப்போறார். அப்படி வந்து உட்கார்ந்த உடனே என்ன ஆகுதுன்னா, இந்த பைசா விஷயம்லாம் சரியாச்சு, மனசில் இருந்த கஷ்டங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி வந்துடும். ஏன்னா அவர் பார்க்கக்கூடியது விருச்சிக ராசியை பார்க்க போகிறாரு, மகர ராசியை பார்க்க போகிறாரு, அதே மாதிரி உங்களுடைய நேர் பார்வையில் இருக்க மீன ராசியும் பார்க்குறாரு. இப்போ அவருடைய பார்வை ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்போ பார்வை பலம் நல்லா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? சக்ஸஸ். அப்போ உங்களுக்கு லாபத்தையும் சுகத்தையும் அழகாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கிடைச்சிடுது.
அப்போ உங்களுக்கு முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள், முயற்சிக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது அப்படின்னு பார்த்தா பதினெட்டாம் தேதியிலேருந்து வந்துடுச்சு. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபம், வெற்றி, இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு தரும். பண வரவுக்கு வாய்ப்பு, கடன் சுமை இறங்குவதற்கான நேரங்கள், தொழிலிலே லாபம், வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு, மாற்றங்கள், இடப்பெயர்ச்சிகள், அதனால் வரக்கூடிய உயர்வுகள், உங்களுக்கான பதவி, கௌரவம், இதெல்லாம் கிடைக்கும். புகழ் கிடைக்கும் தனம் வந்த உடனே இல்லையா? அப்போ பணம் வந்தால் புகழ் வந்துடும் இல்லையா? அப்படி எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. முக்கியமாக இந்த ரைட்டர்ஸ், எழுத்து உலகில் இருப்பவர்களுக்கு ஒரு ரெகக்னேஷன், சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன். மூன்றாம் இடம் அப்படின்னு சொன்ன உடனே கற்பனை அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அஞ்சாம் இடம் கற்பனை, தொழிலில் விருத்தி, புதிய ப படங்களை எல்லாம் கரெக்டாக லைன் அப் பண்ணி பதினெட்டாம் தேதி அன்றைக்கி ரிலீஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை காட்டக்கூடியது தீபாவளி ரிலீஸ். அரசியல் செல்வாக்கு, பொதுஜன தொடர்பு, இதெல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ உங்கள் வித்தையெல்லாம் நீங்கள் காட்டலாம், என்ன ஜாலக்குண்டோ அத்தனையும் பண்ணலாம். குழந்தைகள் மேலே நல்ல அன்பான ஒரு இணக்கமான சூழ்நிலையை கொண்டு வந்துடும். ஆனால் சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய இருக்குது. பப்ளிக் செக்டார் யூனிட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் லாபத்தை கொடுக்கும். தர்மம் டெஃபினட்டாக நீங்கள் பண்ணுவீங்க, அதனால் தர்மம் தலை காக்கும் அப்படின்னே வச்சுக்கலாம். உங்கள் எண்ணம் போல் நீங்கள் நடந்துக்கிறது தான் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். என்ன பாதி விஷயம் உங்களுக்கு எப்படின்னா, அடுத்தவன் சொல்கிறதெல்லாம் கேட்குறது இல்லை, நமக்கு எப்படி தோணுச்சோ அப்படி தான் செய்வேன் அப்படிங்கிறது தான் உங்களுடைய ட்ரிக்கு. அது பிறகு தான் எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கிறீங்க. அதை கொஞ்சம் சனீஸ்வர பகவான் நேரடியாக பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்பப்போ கொஞ்சம் மெதுவாக தான் நடக்குதுன்னு விசனம் இருந்துச்சு. இப்போ குருவின் பார்வையாலே இந்த எண்ணம் கொஞ்சம் மாறும். குரு ஏழாம் இடத்தை பார்க்குறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்ல, அந்யோன்யம் ஜாஸ்தியாகும். வீட்டில் வீடு ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, கலத்தரத்தோட சண்டை, மண்டை உடையுது. இப்போது இந்த பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் is out ஆவாங்க, கவலைப்படாதீங்க. தொழிலில் என்ன பண்ணுறதுன்னே தெரில சார், தொழில் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், நானும் இந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு போய் பண்ணலாம், இந்த நாட்டை விட்டு அடுத்த நாட்டுக்கு போகலாம், இப்படி விசாக்கெல்லாம் உட்காந்துருக்கேன், அங்கே போகணுன்னு பார்க்குறேன், விசா கிடைக்க மாட்டேங்குது, இதை பண்ணணும்னு பார்க்குறேன், மூவ் ஆக மாட்டேங்குது, எதை பண்ணாலும் ஒரே கிளச்சாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இதுக்கு ரிலீஸ் இப்போ தான். இப்போ உங்களுக்கு தெளிவான சிந்தனை வரும், முடிவுகளை கிளியராக எடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கிடச்சிரும். வீட்டில் கொஞ்சம் கலந்து பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுப்பாங்க. பிள்ளைகள்கிட்டையும் அவங்க என்னடாப்பா வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கான ஒரு என்விரான்மெண்ட் வரணும் இல்லையா? அந்த என்விரான்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வந்துச்சு.
யாருமே என் பேச்சை கேட்கறது இல்லைங்களேன்னாங்க. இப்போ மூணாம் இடம்னு வந்தோன்னா இளைய சகோதரர் கேட்பார், ஏப்பா என்னப்பா பிரச்சனை? அங்கே இருபத்தி நாலாந்தேதி இருபத்தி ஏழாந்தேதிக்கு நம்ம செவ்வாயும் புதனுமே வந்து உட்காந்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, மூத்த சகோதரர் கேட்பார், இளைய சகோதரர் கேட்பார், எல்லாரும் உங்கள் கே என்னப்பா நடக்குதுன்னு கேள்வி வந்துடும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல கேது, இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான கடன், வழக்கு, வம்புகளிலிருந்து விடுதலை செய்வதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி விடுவார்கள். ஏன்னா செவ்வாயின் பார்வை ராகு மேலே விழப்போகுது இருபத்தி நாலாம் தேதி மேலே. அதனால் எல்லாத்துக்கும் is out பண்ணி வந்துடும். ஓவர் நைட்டில் ஓரளவுக்கு ரிலாக்ஸாக போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். எதிர்காலம் குறித்து உங்களுக்கு மனதிலே கவலைகள் தோன்றி மறையும் அப்படின்றது தான் இந்த மாதத்தினுடைய முக்கியமான ஒரு செய்தியாக மனதில் எடுத்துக்கணும். வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல மாதம் இது. அழகாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். இந்த மாதம் முழுவதுமே கீதையை உபதேசித்து கொடுத்த அந்த கிருஷ்ண பரமாத்மா மனதில் நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு தெளிவான முடிவெடுக்கும்போது உதவி செய்யும். அதனால் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். நாம் அக்டோபர் மாதத்தினுடைய பலன்களை துல்லியமாக கணிக்க இருக்கிறோம். எல்லா ராசிக்கும் இந்த ராசிக்கு கணிப்பது அப்படிங்கிறது குரு எப்படி மூவ் ஆறார் அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம், சூரியன் எப்படி மூவ் ஆறார் பார்க்குறோம், செவ்வாய் எப்படி மூவ் ஆறார் பார்க்குறோம். குருங்கிறவர் வருடக்கோள், இந்த செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இவர்களெல்லாம் மாதக்கோட்கள். இவங்கெல்லாம் எப்படி மூவ் ஆறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஜாதகம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த ஜாதகத்தில் லக்னம் அப்படின்னு வச்சுருப்பான், லான்னு போட்டிருப்பாங்க. அப்படி லக்னத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இன்னும் தெளிவாக உங்களுடைய ஜாதகத்தை நம்ம கணிக்க முடியும். அப்படிங்கிறதுனால இந்த காணொலியை பொது ஜாதகமாக பார்த்து விடுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் பார்ப்பதற்கு அவசியம் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். எங்களால் இயன்ற உதவியை உங்களுக்கு செய்கிறோம். வாழ்க வளத்துடன்.